இசைஞானி இளையராஜாவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். ஜனனி ஜனனி பாடல் உருவான விதம், இதுக்கு பின்னாடி இவ்வளவு ஸ்டோரி இருக்கா? வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். இசைஞானி இளையராஜாவுக்கு இரண்டு விஷயத்தில் அதிகம் ஆர்வம் உண்டாம். ஒன்று இசை, மற்றொன்று மற்றொன்று ஆன்மீகம். இந்த இரண்டையும் கலந்து பல அற்புதமான பாடல்களையும் அவர் கொடுத்திருக்கிறார். அவர் இசையமைத்த எல்லா பக்தி பாடல்களுமே காலத்தால் மறக்க முடியாதவைகளாகும். அதில் முக்கியமான ஒன்று தாய் மூகாம்பிகை படத்தில் அவர் இசையமைத்த ஜனனி ஜனனி பாடல்தான். ஜனனி ஜனனி இப்போதும் எங்கு கச்சேரி நடந்தாலும் இளையராஜா இந்த பாடலைத்தான் முதலில் பாடி நிகழ்ச்சியை துவங்குவார் என்றும் கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு அவரின் மனதுக்கும் மிகவும் நெருக்கமான பாடல் இது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த பாடல் எப்படி உருவானது என்பது பற்றியே அவரின் ஒரு நிகழ்ச்சியில் விரிவாக பேசியிருக்கிறார். அது என்னவென்றால், தாய் மூகாம்பிகை படத்தில் ஒரு சூழ்நிலைக்கு பாடல் வேண்டும் என என்னிடம் ஏற்கனவே சொல்லிவிட்டார்கள். ஆனால் நான் பல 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 வேலைகளில் இருந்ததால் அந்த படத்திற்கு கம்போசிங்கும் உட்கார முடியவில்லை. அடுத்த நாள் பூஜை என்பதால் ஒரு பாடல் உடனே வேண்டும் என்ற இயக்குனர் கேட்டதால் அவரை இரவு பத்து மணிக்கு என் வீட்டுக்கு வரச் சொன்னேன். அதன் பிறகு ஒன்பது மணிக்கு வீட்டுக்கு போன நான் குளித்துவிட்டு பிரார்த்தனை செய்தேன். ஆதிசங்கரர் மூகாம்பிகை கடவுளை நினைத்து மனமுருகி பாடும் பாடல் என ஏற்கனவே சொல்லியிருந்தார்கள். அதனைத் தொடர்ந்துதான் ஆதிசங்கரின் தியானத்தில் சர்வ சக்திகளும் ஐக்கியமாகி மகா காளி, மகா சரஸ்வதி, மகாலட்சுமி மூவரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு காட்சி வருவது போலவும் அதை அவர் பிரதிஷ்டை செய்ய போலவும் காட்சி அமைவது என்றும் அவர் பாடும் பாடல் என சொன்னார். அதற்காக பூஜையை முடித்து நான் எழுந்து செல்லும்போதுதான் என் பூஜையில் இருந்த ஆதிசங்கரர் புகைப்படத்தை பார்த்து இந்த பாட்டில் நீங்கள் இருக்கீங்க என சொல்லிவிட்டு போனேன். பாடல் கம்போஸ் செய்து வாலியையும் பாடலை எழுதி முடித்து அடுத்த நாள் காலை இயேசுதாசை வரவழைத்து ரெக்கார்டிங் செய்வதும் என எல்லாம் முடிவான நிலையில்தான் அதன் பின் நான் எழுந்து ரெஸ்ட் ரூம் சென்றபோது இந்த பாடல் எப்படி இருக்கிறது என யோசித்தேன். ஒரு சங்கீத வித்வான் பாடுவது போல இருந்தது அந்த பாடல். ஆதிசங்கரர் ஒரு பக்தர், அவர் எப்படி ஒரு சங்கீத வித்வான் போல பாடுவார் என யோசித்தேன். உடனே சென்று இந்த பாடல் வேண்டாம் என்றும் வேறு ஒரு பாடலை போடுகிறேன் என சொல்லியும் நான் இசையமைத்ததுதான் ஜனனி ஜனனி பாடல் என்று உருவான கதை. இந்த பாடலை கேட்டு இயக்குனர், உதவி இயக்குனர் என எல்லோரும் கண்ணீர் விட்டார்கள் என இளையராஜா ஒரு பேட்டி ஒன்றில் சொல்லியிருந்தார். எனவே இந்த ஜனனி ஜனனி பாடலானது உருவான விதம் இப்படி என்றும் அவர் கூறியிருந்தார். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.